அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருப்பாவை பாசுரம் ஒன்பதாம் பாசுர பாடலை பார்க்கலாம். பாடலும் விளக்கத்தையும் சேர்த்து பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றம் விளக்கெரிய தூபம், தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம், கமழத் துயிலணை மேல் கண் வளரும், கமழ துயிலணை மேல் கண் வளரும், மாமன் மகளே மணிக்கதவம் தாழ், மாமன் மகளே மணிக்கதவம் தாழ், திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். விளக்கத்தை பார்க்கலாம். எழிலும் தூய்மையும் கொண்ட மணிகளால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிலும் விளக்குகள் பிரகாசமாக ஒளிவிட நறுமணம் நிறைந்த நிறைந்த சந்தனம் அகில் தூபம் கமழ கண்டவுடன் அதில் படுத்து உறங்கும் சிந்தனையை உருவாகும் அழகிய மென்மையான பஞ்சு மெத்தையில் துயில் கொண்டு இருக்கும் எங்கள் மாமன் மகளே, மணிகள் யாவும் நிறைந்த உன் வீட்டின் மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, உன் மகளை எழுப்புவாயாக. நாங்கள் பல மணி நேரமாக கூவி அழைக்கின்றோம், அவள் எதுவும் உறக்கவில்லையே. அவள் ஊமையா, இல்லை செவிடா, இல்லை சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது மகிழ்ச்சியான பெருந்தூக்கம் எழ முடியாதபடி ஏதாவது மந்திரம் செய்து அவளை மயக்கி விட்டதோ? அவளை உடனே எழுப்புங்கள். அந்த மாதவன் வைகுந்தனின் நாமத்தையும் அந்த நாராயணின் திருநாமங்களை சொல்லியும் பயன் பெறுவோமாக என்று எழுப்புகிறாள் ஆண்டாள். இத்துடன் ஒன்பதாம் பாசுரப்பாடம் விளக்கத்தை தெரிந்து கொண்டோம். நாளைக்கு பத்தாம் பாசுரப்பாடலில் பார்க்கலாம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.